ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் கடந்த ஒரு வாரத்தில் போக்குவரத்து விதிமு விதி விதிமுறைகளை மீறினவங்க, அதாவது டிராஃபிக் வயலேஷன் பண்ணவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரத்தி இரநூத்தி ஒம்பது பேரை கைது பண்ணியிருக்காங்க. சாரி, பதினாறாயிரத்தி இரநூத்தி ஒம்பது பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ரெண்டு பேர் மேலே நானூற்றி ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த டிராஃபிக் வயலேஷனுக்காக மட்டுமே. கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே குடியிருப்பு சட்டத்தை மீறினவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேரை நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. ஒரே வாரத்தில் ஆயிரத்தி எண்பத்தி நாலு பேர் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. எட்நூற்றி நாலு பேர் வந்து குடியிருப்பு சட்டத்தை மீறின காரணத்துக்காக கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்துக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குவைத் முனிசிபல் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ப்ரைவேட்டு ப்ரைவேட்டு ரெசிடென்சியலில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஏழு தொண்டு நிறுவனங்களை வந்து வெளியேற்றி இருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. குவைத்தோட இன்னைக்கு ஒரு தினாருக்கான எக்ஸ்சேஞ்ச் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கானது இரநூத்தி எழுபத்தேழு, இலங்கைக்கானது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஓகேங்களா? இந்தியாவுக்கானது தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா? நீங்கள் எந்த பேங்க்கில் இருந்து பணம் அனுப்புகிறீங்களோ அந்த பேங்கை பொறுத்து ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இருக்கலாம். கோல்டு ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் கோல்டு வந்து முப்பத்தி மூணு தினார் முந்நூற்றி நாற்பது பில்ஸு. வெள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது பில்ஸ் ஒரு கிராம் வந்து. நீங்கள் கடையில் வாங்க போகையில் செய்கூலி சேதாரம் இதெல்லாம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குவைத்தோட சிவில் சர்வீஸ் கமிஷன் ஒரு முக்கியமான செய்தி வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா வந்து கோடை காலம்லாம் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால மின்சார பயன்பாட்டை குறைக்கிறதுக்காக அரசு வேலை நேரங்களில் ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம். அதாவது ஈவினிங் ஷிஃப்ட் வந்து கொஞ்சம் லேட்டாக கூட ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு குவைத் சிவில் சர்வீஸ் கமிஷன் அறிவிச்சிருக்காங்க. ஆ குவைத் நகராட்சி இன்னொரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா வந்து குவைத்தில் உடல்களை அடக்கம் பண்ணுறதுக்கு, ஏன்னா கோடை காலங்களில் பகல் நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இரவு நேரத்துலையும் அடக்கம் பண்ணுறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மூணு டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மூன்று விதமாக நேரத்தை பிரிச்சிருக்காங்க உடல்களை அடக்கம் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி குவைத்தோட அப்டேட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் குவைத்தோட அப்டேட் நியூஸை டெய்லி டெய்லி தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.